வணக்கம். பிப்ரவரி 15, 2026. நீங்க எங்க கிட்ட பகிர்ந்துகிட்ட சில முக்கியமான கட்டுரைகளை வச்சு இன்னைக்கு நாம ஒரு விரிவான அலசலுக்குள்ள போக போறோம்.
ஆமா, இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்புகள் எல்லாமே ரொம்ப சுவாரஸ்யமானது. ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு இல்லாத மாதிரி தெரியும், ஆனா அதுக்குள்ள ஒரு தொடர்பு இருக்கு.
அதேலாம் ஒரு பக்கம் பார்த்தா நம்ம பார்லிமெண்ட்ல ஒரு பெரிய அரசியல் நிகழ்வு. இன்னொரு பக்கம் பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கிட்ட இருந்து போன சாமி சிலைகள் திரும்ப நம்ம நாட்டுக்கே வருது.
அதுக்கு நடுவுல தொழில்நுட்பம். நம்மளோட அடுத்த தலைமுறை ஃபைட்டர் ஜெட்டை யார் கட்ட போறாங்கன்னு ஒரு விவாதம்.
கூடவே நம்மள சுத்தி வர்ற AIல உருவாகிற போலி உள்ளடக்கங்களை கட்டுப்படுத்த போற புதிய விதிகள். இந்த எல்லாத்தையும் இணைக்கிற ஒரு புள்ளி என்னன்னா மாற்றம்.
ஆமா, ஒரு தேசம் எப்படி தன்னோட கடந்த காலத்தை மீட்குது, நிகழ்காலத்தை சமாளிக்குது, எதிர்காலத்தை உருவாக்குதுங்கிற ஒரு சித்திரம் தான் இது.
வாங்க, இதுக்குள்ள ஒன்னொன்னா போய் பார்க்கலாம். முதல்ல இந்திய ஜனநாயகத்தோட மையமான நாடாளுமன்றத்திலிருந்து ஆரம்பிப்போம்.
சரி.
லோக்சபா சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கு எதிரா எதிர்க்கட்சிகள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா, இதுக்கு முக்கிய காரணம் முன்னாள் ராணுவ தளபதி நரவானே எழுதின ஒரு புத்தகத்தோட சில பகுதிகளை மேற்கோள் காட்ட எதிர்க்கட்சி தலைவரை சபாநாயகர் அனுமதிக்கலங்கிறது தான்.
வெளியில இருந்து பார்க்க இது ஒரு அரசியல் சண்டை மாதிரி தெரியுது. ஆனா இதுக்குள்ள அரசியலமைப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கு இல்லையா?
நிச்சயமா. நம்ம அரசியல் சட்டத்தோட 94C பிரிவு என்ன சொல்லுதுன்னா, சபாநாயகரை நீக்கணும்னா அவையில இருக்கிற மொத்த உறுப்பினர்கள்ல பெரும்பான்மையானவங்க அந்த தீர்மானத்துக்கு ஆதரவா ஓட்டு போடணும்.
அப்போ இது அவ்ளோ சுலபமான காரியம் இல்லையா?
சுத்தமா இல்ல. இந்த நடைமுறை ரொம்பவே கடுமையானது. முதல்ல ஒரு உறுப்பினர் தீர்மானம் கொண்டு வரணும்னா 14 நாளைக்கு முன்னாகே எழுத்துப்பூர்வமா நோட்டீஸ் கொடுக்கணும்.
ஓகே.
அப்புறம் அந்த தீர்மானத்தை விவாதத்துக்கு ஏத்துக்கலாமான்னு முடிவு பண்ணும்போது குறைஞ்சது 50 எம்பிக்கள் எழுந்து நின்னு ஆதரவு தெரிவிக்கணும்.
அப்பதான் அது விவாதத்துக்கே வரும்.
இதுக்கு முன்னாடி இந்திய வரலாற்றுல இந்த மாதிரி நடந்திருக்கா?
நடந்திருக்கு. இது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். இதுவரைக்கும் 3 முறை நடந்திருக்கு. 1954ல முதல் சபாநாயகர் மாவலங்கர் மேல.
அப்புறம்
1966ல ஹுக்கம் சிங், 1987ல பல்ராம் ஜாக்கர். ஆனா என்ன விஷயம்னா 3 முறையுமே தீர்மானம் தோல்வி அடைஞ்சிடுச்சு.
ஓ, அப்ப இதுவரைக்கும் எந்த சபாநாயகரும் ஈக்கப்படல.
ஆமா, இதுல இன்னொரு முக்கியமான அம்சம் இருக்கு. இந்த தீர்மானம் விவாதத்துல இருக்கும்போது சபாநாயகர் அவையில ஒரு சாதாரண உறுப்பினரா பேசலாம், முதல் சுற்றுல வாக்களிக்கலாம்.
ஆனா அந்த நிர்ணாயக வாக்கு, அதாவது காஸ்டிங் ஓட், அது கிடையாது இல்லையா?
கரெக்ட். வாக்குகள் சமமா இருக்கும் பட்சத்தில் அந்த உரிமையை அவர் பயன்படுத்த முடியாது. சரி, நிகழ்கால அரசியல்ல இருந்து இப்போ நம்ம தேசத்தோட ஆழமான கடந்த காலத்துக்கு போவோம். நம்ம பாரம்பரிய சின்னங்கள் தாய்நாடு திரும்புது.
ஆமா, அமெரிக்காவோட ஸ்மித்சோனியன் அருங்காட்சியகம் 3 முக்கியமான வெண்கலச் சிலைகளை இந்தியாவுக்கு திருப்பி தரப்போறதா அறிவிச்சிருக்கு.
இது கேட்கவே ரொம்ப பெருமையா இருக்கு.
இது வெறும் கலைப்பொருட்கள் கிடையாது. அவை கோயில்கள்ல வழிபாட்டுல இருந்த உயிருள்ள தெய்வங்கள்.
உயிருள்ள தெய்வங்களா?
அப்போ இது வெறும் சிலை மீட்பு இல்ல, நம்ம ஆன்மாவோட ஒரு பகுதியை மீட்டெடுக்கிற மாதிரி.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. அதுல முதல்ல கிபி 990ஐ சேர்ந்த சோழர் கால நடராஜர் சிலை தஞ்சாவூர் பக்கத்துல இருக்கிற ஸ்ரீ பவ ஔஷதேஸ்வரர் கோயிலை சேர்ந்தது. இன்னொன்னு 12ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த சோமாஸ்கந்தர் சிலை. இது மன்னார்குடி விஸ்வநாதர் கோயிலை சேர்ந்தது.
சரி.
மூணாவதா 16ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த சுந்தரர் மற்றும் பரவை நாச்சியார் சிலை. இந்த சிலைகள் எல்லாம் சட்டவிரோதமா கடத்தப்பட்டத பழைய போட்டோக்களை வச்சு அந்த மியூசியமே உறுதி செஞ்சிருக்கு.
இந்த சிலைகள் திரும்புவது உலக அரங்கில் இந்தியாவுக்கு என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? இது வெறும் பெருமைக்குரிய விஷயமா மட்டும் இருக்குமா?
இல்லவே இல்ல. இது இந்தியாவின் சாஃப்ட் பவர் எனப்படும் மின்சக்தியை உலக அரங்கில் நிலைநிறுத்த உதவுது. ஒரு நாடு தனது கலாச்சாரத்தை ஒரு கருவியா பயன்படுத்தி மற்ற நாடுகளுடன் வலுவான உறவை ஏற்படுத்த இது ஒரு ராஜதந்திர வழி.
ஓஹோ, அப்படியா?
ஆமா. உதாரணமா இந்த நடராஜர் சிலை இந்தியாவுக்கு திருப்பி தரப்பட்டாலும் நீண்ட கால கடனா ஸ்மித்சோனியன்லயே காட்சிக்கு வைக்கப்படும் சொல்றாங்க. இது அமெரிக்காவுடனான கலாச்சார உறவை ஆழமாக்குது.
இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு பக்கம் பல நூற்றாண்டுகள் பழமையான நமது பாரம்பரியத்தை கொண்டாடுறோம். இன்னொரு பக்கம் அடுத்த 100 ஆண்டுகளுக்கான நமது பாதுகாப்பு தொழில்நுட்பத்தை யார் கையில கொடுப்பதுன்னு ஒரு விவாதத்துல இருக்கிறோம்.
ஆமா, இந்தியாவின் ஐந்தாம் தலைமுறை போர் விமானமான AMCA திட்டம்.
அதுல ஒரு பெரிய திருப்பம், இந்த ஒப்பந்தத்தை அரசு நிறுவனமான HALக்கு பதிலா ஒரு தனியார் நிறுவனத்துக்கு கொடுக்கலான்னு ஒரு பேச்சடிப்படுது.
ஆமா, இது பாதுகாப்பு துறையில ஒரு பெரிய கொள்கை மாற்றம். பல வருஷமா HAL மட்டும்தான் இந்த மாதிரி பெரிய ப்ராஜெக்ட்களை செஞ்சுட்டு இருந்தது. ஆனா அவங்க மேல தாமதங்கள், தர பிரச்சனைகள்னு சில விமர்சனங்கள் இருக்கு.
ஆனா ஒரு நிமிஷம், HALஇன் தாமதங்கள் பத்தி பல வருஷமா புகார்கள் இருக்குல்ல? ஒரு புது தனியார் நிறுவனம் வந்தா ஒரு புது தொடக்கமா வேகமா செயல்பட வாய்ப்பு இருக்குமே.
இது கேட்கறது நியாயமான கேள்விதான். ஆனா இதுல இருக்கிற சவால் என்னன்னா, தேர்ந்தெடுக்கப்பட்ட 3 தனியார் நிறுவனங்களுக்குமே ஒரு போர் விமானத்தை முழுசா வடிவமைப்பு செஞ்சு தயாரிச்சு சோதனை செஞ்சு பார்த்த முன் அனுபவம் கிடையாது.
ஓ, அது ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் தான்.
ஆமா, தேஜாஸ் விமான திட்டத்துல கூட DRDO அமைப்பு வடிவமைப்பையும் HAL உற்பத்தியையும் செஞ்சது. அதுலேயே 2 அரசு நிறுவனங்களுக்கு நடுவுல ஒருங்கிணைப்புல பல சிக்கல்கள் இருந்துச்சு. இப்ப அனுபவமே இல்லாத ஒரு தனியார் கம்பெனி கிட்ட முழு ப்ராஜெக்டிங் கொடுக்கறது எவ்வளோ பெரிய சவால்னு யோசிச்சு பாருங்க.
அப்போ உள்கட்டமைப்பு தான் இங்க மிகப்பெரிய பிரச்சனையா?
சந்தேகமே இல்லாம. கடந்த 80 வருஷமா HAL பெங்களூரை மையமா வச்சு ஒரு பிரம்மாண்டமான உள்கட்டமைப்பை உருவாக்கியிருக்கு. கருவிகள், சோதனை கூடங்கள், விமான ஓடுதளங்கள்னு
ஒரு முழு ஈகோசிஸ்டமே அங்க இருக்கு.
அதேதான், இந்திய விமானப்படையோட சோதனை பிரிவு கூட அங்கதான் இருக்கு.
இந்த முழு அமைப்பையும் வேறொரு இடத்துல ஒரு தனியார் நிறுவனம் புதுசா உருவாக்குறதுக்கு ரொம்ப மூலதனமும் பல வருஷங்களும் தேவைப்படும்.
சரி, இந்த போர் விமானம் மாதிரி ஒரு பெரிய ஹார்ட்வேர்ல இருந்து இப்போ சாஃப்ட்வேருக்கு வருவோம். நம்ம சமூகத்தையே ஆட்டி படைக்கிற ஒரு தொழில்நுட்பம் AI.
ஆமா, செயற்கை நுண்ணறிவு மூலமா உருவாக்கப்படுற டீப்ஃபேக் வீடியோக்கள்.
அதை கட்டுப்படுத்த இந்திய அரசு தகவல் தொழில்நுட்ப விதிகளை இன்னும் கடுமையாக்கியிருக்கு. எனக்கே வாட்ஸ்அப்ல ஒரு அரசியல் தலைவரோட டீப்ஃபேக் வீடியோ வந்தது. ஒரு நொடி உண்மையா இருக்குமோன்னு நம்பிட்டேன்.
உங்க அனுபவம் தான் லட்சக்கணக்கான மக்களோட அனுபவம். இந்த ஆபத்தை உணர்ந்து தான் இந்த திருத்தங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இதுல 3 முக்கியமான மாற்றங்கள் இருக்கு.
அது என்னென்ன?
ஒன்னு, காலக்கெடு. சட்டவிரோதமான ஒரு விஷயத்தை நீக்க முன்னாடி 24 மணி நேரம் வரைக்கும் டைம் இருந்துச்சு. இப்போ கோர்ட் சொன்னா 3 மணி நேரத்திலயும், மார்ஃபிங் செய்யப்பட்ட படங்கள் டீப் ஃபேக்ஸ்னா 2 மணி நேரத்திலயும் நீக்கி ஆகணும்.
2 மணி நேரமா? அது ரொம்ப வேகமான செயல்பாடாச்சே.
ஆமா, ஒரு தப்பான வீடியோ பரவுற வேகத்துக்கு இது கூட சில சமயம் பத்தாது. ரெண்டாவது மாற்றம் கட்டாய லேபிளிங். AI வச்சு ஒரு போட்டோவையோ வீடியோவையோ உருவாக்குனா இது ஏஐயால் உருவாக்கப்பட்டதுன்னு ஒரு லேபிள பெருசா தெளிவா காட்டணும்.
மூணாவது?
மூணாவது தான் ரொம்ப முக்கியம். பாதுகாப்பான துறைமுகம், அதாவது சேஃப் ஹார்பர் பாதுகாப்பு ரத்து.
ஓ, அந்த ஐடி சட்டம் 79வது பிரிவு.
ஆமா, இத்தனை நாளா யாரோ ஒரு பயனர் போடுற தப்பான பதிவுக்கு சமூக ஊடக நிறுவனங்கள் பொறுப்பில்லைன்னு அந்த பிரிவு உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்துட்டு இருந்துச்சு. இனிமே இந்த மாதிரி சட்டவிரோத AI உள்ளடக்கத்தை நீக்க தவறினா அந்த சட்ட பாதுகாப்பை அவங்க இழந்துடுவாங்க.
இது இந்திய அளவுல. ஆனா உலக அளவுல ஏஐயோட ஆபாயம் வேற கட்டத்துல விவாதிக்கப்படுது இல்லையா?
சரியா சொன்னீங்க. ஏஐங்கிறது அடுத்த தொழில் புரட்சி மாதிரி. இனிமே நாடுகளுக்கிடையான போட்டி நிலத்துக்காக இருக்காது, தொழில்நுட்பத்துக்காகத்தான் இருக்கும். அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் நடுவுல இப்போ நடக்கிறதே அந்த AI தலைமைத்துவ போட்டி தான்.
இது போர்க்களத்துல கூட மாற்றத்தை கொண்டு வரும்னு சொல்றாங்க.
கொண்டு வரோம் இல்ல, கொண்டு வந்துருச்சு. ஆளில்லா வாகனங்கள், தானியங்கி ஆயுதங்கள்னு போர்க்களமே மாறிடுச்சு. இதுல இருக்கிற மிகப்பெரிய தார்மீக கேள்வி என்னன்னா, மனிதனோட எந்த தலையீடும் இல்லாம ஒரு இயந்திரம் தானாவே எதிரி யாருன்னு முடிவு செஞ்சு தாக்குதல் நடத்தினா அதுக்கு யார் பொறுப்பேத்துக்கிறது?
என்ன அது?
நாம உருவாக்கின தொழில்நுட்பமே நம்ம கட்டுப்பாட்டை மீறி போயிடுமாங்கிற ஒரு இருத்தலியல் கேள்வி இது.
இது ஒரு பக்கம் பிரமிப்பா இருந்தாலும் இன்னொரு பக்கம் பயமாவும் இருக்கு. சரி, நாம ஒரு பக்கம் ஐந்தாம் தலைமுறை போர் விமானம், AI விதிகள்னு பிரம்மாண்டமான விஷயங்களை பேசிட்டு இருக்கோம். ஆனா இந்த உயரமான கனவுகளுக்கு நடுவுல நம்ம அன்றாட வாழ்க்கைய பாதிக்கிற தரைமட்டத்துல இருக்கிற யதார்த்தம் எப்படி இருக்கு?
குறிப்பா இந்தியாவின் விமான போக்குவரத்து துறை.
ஆமா, அது ஒரு பெரிய சிக்கல்ல மாட்டிட்டு இருக்குன்னு செய்திகள் வருது.
அது உண்மைதான். இந்தியா இன்னைக்கு உலகத்துல 3வது பெரிய உள்நாட்டு விமான போக்குவரத்து சந்தை. இந்த வளர்ச்சி பார்க்க நல்லா இருந்தாலும் இதுக்கு தேவையான அடித்தளம் ரொம்ப பலவீனமா இருக்கு. சிஸ்டம் அதோட முழு திறனுக்கும் மேல இயங்கிட்டு இருக்கு.
இதுக்கு முக்கிய காரணம் என்ன? விமானிகள் பற்றாக்குறைன்னு சொல்றாங்களே.
அது ஒரு முக்கியமான காரணம். புதுசா வர்ற விமானங்களோட எண்ணிக்கைக்கு ஏத்த மாதிரி பயிற்சி பெற்ற விமானிகளோட எண்ணிக்கை அதிகரிக்கல.
இதுக்கு மேல விமானிகளோட ஓய்வு நேரத்தை அதிகரிக்கிற மாதிரி புது விதிகள் வந்ததால ஏற்கனவே இருக்கிற விமானிகளை வச்சு அட்டவணையை நிர்வகிக்கிறது இன்னும் கஷ்டமாயிடுச்சு.
இது மட்டும் இல்லையே, ஒழுங்குமுறை ஆணையத்திலையும் ஆள் பற்றாக்குறைன்னு சொல்றாங்க.
ஆமா, டிஜிசிஏலேயே பல முக்கியமான தொழில்நுட்ப பதவிகள் காலியா இருக்கு. மேற்பார்வை செய்யவே ஆள் இல்ல. ஆனா இதை விட பெரிய பிரச்சனை சந்தை சரிவு.
அதாவது மார்க்கெட்ல சில நிறுவனங்கள் மட்டுமே இருக்கிறது.
ஆமா, உள்நாட்டு விமான பயணத்துல கிட்டத்தட்ட 90% ரெண்டே ரெண்டு பெரிய விமான நிறுவன குழுக்களோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு.
இதனால என்ன ஆபத்து?
அதுல ஒரு நிறுவனத்துக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்தா கூட ஒட்டுமொத்த தேசத்தோட விமான இணைப்பே பாதிக்கப்படுது. பல வழித்தடங்கள்ல ஒரே ஒரு விமான நிறுவனம் மட்டும்தான் சர்வீஸ் பண்ணுது. அவங்களுக்கு பிரச்சனைன்னா அந்த ஊருக்கு போக வேற வழியே இல்ல.
அப்போ இந்த விமான போக்குவரத்து நெருக்கடி வெறும் பயணிகளின் சிரமம் மட்டுமல்ல.
நிச்சயமா இல்ல. இது இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியின் வேகத்தையே குறைக்கிற அபாயம் கொண்டது. நாம AMCA போர் விமானம் கட்டணும்னு கனவு காண்றோம். ஆனா டெல்லியிலிருந்து பெங்களூருக்கு ஒரு பிசினஸ் மீட்டிங்க்கு நேரத்துக்கு போக முடியலன்னா அந்த கனவுக்கு என்ன அர்த்தம்?
இன்று நாம பேசின விஷயங்களை எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது ஒரு சுவாரஸ்யமான சித்திரம் கிடைக்குது. இந்தியா ஒரு பக்கம் தன்னோட பழம்பெருமைய மீட்டெடுக்குது.
இன்னொரு பக்கம் AI, fighter ஜெட்டுன்னு எதிர்கால தொழில்நுட்பத்துக்கு விதிகளை வகுக்குது.
ஆனா இந்த பிரம்மாண்டமான முயற்சிகளுக்கு நடுவுல விமான போக்குவரத்து மாதிரி ஒரு அடிப்படை உள்கட்டமைப்பு இந்த வேகமான வளர்ச்சியோட அழுத்தத்தை தாங்க முடியாம திணறுது.
சரியா சொன்னீங்க. பாரம்பரியத்தை மீட்கிறதுலயும் எதிர்காலத்துக்கான விதிகளை உருவாக்குறதுலயும் இந்தியா காட்டுற முனைப்பு ரொம்ப முக்கியமானது. ஆனா உண்மையான சோதனை புது சட்டங்களை உருவாக்குறதுலயோ புது இயந்திரங்களை வடிவமைக்கிறதுலயோ மட்டும் இல்ல.
அப்போ எதுல இருக்கு?
நாடாளுமன்றமாக இருந்தாலும் சரி, நம்ம விமான நிலையங்களாக இருந்தாலும் சரி, இந்த பிரம்மாண்டமான கனவுகளை எல்லாம் தாங்கி பிடிக்கிற அடித்தளத்தை வலுப்படுத்துறதுல தான் இருக்கு. அந்த அடித்தளம் ஆட்டங்கண்டா எவ்வளவு உயரமான கட்டடமும் நிலைக்காது.
அப்போ நீங்க சிந்திச்சு பார்க்கறதுக்காக ஒரு கேள்வி. இந்த மொத்த அமைப்புலயும் அரசியல், தொழில்நுட்பம், உள்கட்டமைப்பு இது எல்லாத்துலயும் எந்த இடம் மிகவும் அழுத்தமான புள்ளியா இருக்கு? ஒருவேளை அது உடைந்தால் அதோட தாக்கம் எப்படி இருக்கும்? இதை யோசிச்சு பாருங்க.